இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோழி பண்ணைக்கு சைடு தார்ப்பைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தார்ப்பைகளோட அளவு பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஐம்பது, ஆறுக்கு நூறு, ஆறுக்கு இரநூறு, எட்டுக்கு ஐம்பது, எட்டுக்கு நூறு, எட்டுக்கு இரநூறு, ஏழரைக்கு ஐம்பது, ஏழரைக்கு நூறு, ஏழரைக்கு இரநூறு, பன்னெண்டுக்கு ஐம்பது, பன்னெண்டுக்கு நூறு, பன்னெண்டுக்கு இரநூறு. இந்த அளவில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதில் இல்லாத அளவு நீங்கள் வேணும்னா சொன்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம்.
மார்க்கெட்டில் நூற்றி இருபது ஜிஎஸ்எம் சேல்ஸ் பண்ணுற விலைக்கு நாங்கள் நூற்றி ஐம்பது ஜிஎஸ்எம் சேல்ஸ் பண்ணுறோம்.
அதிகமாக பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு மஞ்சள் கலர் தார்ப்பை தான் பயன்படுத்துவாங்க. இல்லை நம்மளுக்கு வேறு கலர் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம். இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னா H D P தார்ப்பை, பிளாஸ்டிக் தார்ப்பை. இது சாதா நார்மல் தான், ரொம்ப ஹெவியெல்லாம் இல்லை. இல்லை உங்களுக்கு இன்னும் லைஃப் அதிகமாக வரணும் நம்மளுக்கு அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் லைலான் தார்ப்பை எடுக்கணும். லைலான் தார்ப்பையிலையும் நீங்கள் கேட்குற அளவில் நீங்கள் கேட்குற திக்னஸில் வருது.
ரெகுலராக பார்த்தீங்கன்னா இந்த H D P தார்ப்பை தான் பயன்படுத்துவாங்க கோழி பண்ணைக்கு. சில பேர் லைலான் தார்ப்பையும் பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு எது வேணும்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கேட்குற அளவில் நீங்கள் கேட்குற திக்னஸில் நம்ம ரெடி பண்ணி தரோம். மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுற ரேட்டோட நம்ம கம்மி விலைக்கு தரோம். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடையோட அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் Kallavi Main Road, Pochampalli.
நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.